நேற்று என்ன பார்த்தோம்? ஹோம் முடிச்சிட்டோம்.
ஆ.
ஹோம் முடிச்சிட்டோமா? எதனா டவுட் இருக்கா?
ஆ
ஆ, எதனா டவுட் இருக்கா? ஹோமில் பேராகிராஃப் அல்ல, இதுதான் ஜஸ்டிஃபை அப்படின்ட்டு.
ஆ.
என்ன புரிஞ்சுதா இது? இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலைன் லெஃப்ட் சைடு தெரியுதா? அலைன் லெஃப்ட் சைடு இந்த சைடு அரேஞ்ச் ஆகுது. இது சென்ட்ரு, ஓகேவா? இது ரைட் சைடு அலைன். இது வந்து ஜஸ்டிஃபை. ஆக்சுவலாக ஜஸ்டிஃபைனாக்கா ஈக்குவலாக இருக்கும், இங்கேயும் ஈக்குவலாக இருக்கும், இங்கேயும் ஈக்குவலாக இருக்கும். இது பேராகிராஃபுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஓகேவா? பேராகிராஃப் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுல பேராகிராஃப், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா காப்பி பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு பேராகிராஃப் க்ரியேட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ரெண்டு மூணு பேராகிராஃப் க்ரியேட் பண்ணிட்டேன். இன்செட்டு இன்செட்டில் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா என்னது என்ன போட்டிருக்காங்க, கவர் பேஜ். கவர் பேஜ் அப்படின்னா அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த பேராகிராஃப் இது வந்து ஒரு புக்கு மாதிரின்னு வச்சுங்க.
ம்.
இது இது ஒரு புக்கு. இப்போ இந்த ஒரு புக்குன்னாக்கா நான் உனக்கு காட்டினது இது ஒரு புக்கு, இது ஒரு சின்னதாக ஒரு புக்கு.
ஆ.
இப்போ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது ஒரு பேஜ், இது ஒரு பே இது ஒரு பேஜ், இது ஒரு பேஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா?
ஆமா.
ஆனால் வந்து கவர், இதுதான் கவர். இதுக்கு ஒரு கவர் போட்டோம்னா அது கவர் பேஜ், ஓகேவா?
ஆ.
அதான் நீங்கள் கொடுத்துருக்கு.
ஆமா.
அதில் கிளிக் பண்ணினாக்கா அவங்க வந்து ஒரு சில டவு கொடுத்துருப்பாங்க டெம்ப்ளேட் மாதிரி.
ஆ.
அப்போ அந்த டெம்ப்ளேட் எந்த டெம்ப்ளேட் வேணுமோ அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணாக்கா உனக்கு அந்த பேஜ், அந்த பேஜுக்கு முன்னாடி உனக்கு அந்த டெம்ப்ளேட்டு உக்காரும்.
ஆ.
அது உள்ள நான் பண்ணணும்.
இது
அதில் எதுவும் பண்ணக்கூடாது. அந்த பேஜ்
இப்போ டெம்ப்ளேட்டு இது இது இதுதான் இது இது நம்ம டிசைன் பண்ணுறது தான்.
டிசைன் பண்ண.
முன்னாடி வேணும்ல, அட்டைப்படம் வேணும்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குது?
அதுக்கப்புறம் தான் புக்கு இதோ இது இருக்குது, இது உள்ளே தான் பேப்பர்
ஆ இப்போ நோட் இருக்குது, நோட்டில் நோட்டுக்கு முன்னாடி இருக்குது அட்டை டிசைன்.
டிசைன் இருக்கும் மேலே.
அதான் வந்து என்ன பண்ணியிருக்கு, கவர் பேஜ். புரியுதா?
ஆ
இப்போது இதுதான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கான டைட்டில் இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம்.
சேவ் பண்ணுறது, டைப் பண்ணுறது மட்டும்.
டைட்டில் அவங்களே கொடுத்துட்டாங்க டைட்டில், அவ்வளோதான்.
ஆ
இது என்னது? அட்ரஸ், கம்பெனி அட்ரஸ் எதுனா கம்பெனி நேமு, கம்பெனி அட்ரஸ்ஸு அப்படின்றத கொடுத்துக்கலாம்.
ஆ
சும்மா டைப் பண்ணிக்கலாம். கம்பெனி நேமு, அட்ரஸ்ஸு, சரிதா?
ஆ
இப்போ இது வந்து நம்ம டைப் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பேஜஸும் வந்து அலைன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆ டிசைன் போடுறதுனா போட்டுக்கலாம்ல.
ஓகேவா? இப்போது அந்த கவர் பேஜ் ஆ
டிசைனு அது மாதிரி
அதுதான் அவங்களா கொடுத்துருக்காங்க டெம்ப்ளேட்ஸ்.
அவங்களே டைட்டில் என்னென்ன போடணுமோ
அவங்க டை அவங்க டெம்ப்ளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன பேர்? இந்த புக்கு, இந்த புத்தகத்துக்கு என்ன பேர்? ஹெல்த்தி என்வாயர்மெண்ட் ஆஃப் என்னது எவ்ரி ஒன் எவ்ரிவேர் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க.
எவ்ரி ஒன்.
இங்கே ஒரு அவங்க கம்பெனியோட லோகோ வச்சுருக்குறாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ராடக்ட்டு கேட்லாக்ஸ், இது ப்ராடக்டுடைய கேட்லாக் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. அதே அட்டைப்படம் பேக் சைடு லோகோ மேலே வச்சுருக்காங்க.
ஆ
அவங்களுடைய கான்டாக்ட் பர்சன் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு.
ஆ
அப்போ அதுக்குள்ளே தானே கண்டென்ட்டு, அதுதான் அது.
ஆ
புரியுதா?
ஆ
இது
இன்சர்ட்குள்ளே போகணுமா?
இது இன்செர்ட்டில் இன்செர்ட் மெனுவே இன்றைக்கி எடுக்கிறேன் நான்.
இன்சர்ட் மட்டும்.
இன்செர்ட் மெனுவை எடுக்கிறேன்.
ஆ
ஓகேவா? இப்போ இதில் இது கவர் பேஜ் பார்த்தாச்சு. பேஜ் ஆக்சுவலாக வந்து பிளாங்க் பேஜ். பிளாங்க் பேஜ்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எனக்கு ஒரு பிளாங்க் பேஜ் வேணும்,
பிளாங்காக இருக்கும். ஆ க்ரியேட் பண்ணிக்கலாம் பேஜ் வேணும்னா.
க்ரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு பிளாங்க் பேஜ் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஆ
அந்த கவர் பேஜ் கீழே ஒரு பிளாங்க் பேஜ் வேணும் அப்படின்றது எங்கே வேணாலும் எங்கே கர்சர் வைக்கிறோமோ அங்கே வந்து எனக்கு வந்து அந்த பிளாங்க் பேஜ் க்ரியேட் பண்ணி கொடுத்துரும்.
பிளாங்க் பேஜ் எங்கே வேணாலும் பேஜ் அங்கே. ஆ அதை கிளிக் பண்ணிவிட்டு எங்கள் மவுஸ் அங்கே வந்துடணும்.
இன்சர்ட் கர்சர் எங்கே இருக்கோ, கர்சர் எந்த இடத்துல வைக்கிறியோ அங்கே வந்து கிளிக் பண்ணி வச்சுட்டீனாக்கா அங்கே எனக்கு பிளாங்க் பேஜ் இங்கே கொடுத்தீங்கன்னா பிளாங்க் பேஜ் வந்துடும்.
பிளாங்க் பேஜ். ம் ஆ
புரிஞ்சிச்சா? இப்போது இப்போ என்னது பேஜ் பிரேக்.
பேஜ்.
இந்த பேஜ் பிரேக்குன்றது இப்போ இருக்கா ஒன்று ரெண்டு ஆக்சுவலாக மூணு, நான் ஆக்சுவலாக பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருக்குன்னா ஓகேவா?
ஆ ஒரு பேஜ்.
இப்போ எனக்கு என்னென்னா இந்த மூணு ஒன்று ரெண்டு மூணு பேராகிராஃப்லேயும் ஒரு பிரேக் வேணும்.
ஆ
இந்த இடத்துல ஒரு பிரேக் வேணும் அப்படின்னா இது கேப், என்ட்ருனா கேப்பு, பிரேக்னா பேஜ் தனித்தனி ஆயிடணும், அதுதான் பிரேக்.
அது கேப்பா? கேப்பா? ஆ
சரிதா?
ஆ சரி.
ஏன் ஏன் பிரிக்கிறோம் அப்படின்னா இந்த மூணு பேராகிராஃபுக்கு ஒரு பிக்சர் வைக்கலாம்.
ஆ
இது வச்சுருக்காங்கள இப்போ இந்த இந்த கண்டென்ட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு பேராகிராஃபு, அதுக்கு ஒரு பிக்சர் வச்சுருக்காங்க.
ஆ
அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு நம்ம டைப் பண்ணி முடிச்சுட்டு கூட என்ன பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம். அதுக்காக யூஸ் பண்ணுறது தான். ஓகேவா? ஆ அடுத்தது ஓகேவா?
ஆ
இப்போ நான் இங்கே பிரிச்சுட்டேன். இந்த இடத்துல எனக்கு வந்து பிரித்த இடத்துல எனக்கு ஒரு டேபிள் போடணும்.
ஆ ஆ
அந்த இடத்துல ஒரு டேபிள் போடணும் அப்படின்னாக்கா என்ன, இந்த பேராகிராஃபு இந்த இடத்துல எனக்கு இந்த டேபிள் ஒரு காலம் வேணும் இருக்கா?
ஆ
அப்போ அந்த இடத்த பிரித்தா தானே நம்ம போட முடியும்.
ஆ
அதான் இப்போ பிரித்தாச்சு. டேபிள் டேபிளில் போயிட்டு நீ வந்து ரோ கமா காலம், எத்தனை ரோ வேணும் எத்தனை காலம் வேணும் அப்படியே கொடுத்துட்டா வந்துடும், பாக்ஸ் வந்துடும்.
அப்படி கொடுத்துட்டா வந்துடும். அதுல பாக்ஸ் வந்துடும்.
ஓகேவா? இந்த இடத்துல போய் நம்பர் நேம்
எல்லாமே அதுதானா? அந்த லைன்ல இருக்கு, அந்த லைனா இருக்கு எல்லாமே அதுதாவா?
ம் ஆமாம், அது வந்து ஆக்சுவலாக இப்போ சாதாரணமாக போடுறோம், அது வந்து ஸ்டைலு.
மாடலா? ஸ்டைலு.
நம்ம எப்படி ஃபாண்ட்டில் ஸ்டைல்ஸ் பார்த்தோமோ அதே மாதிரி தான் அது சப்ஜெக்ட்.
அது மாதிரி.
ஓகேவா? மார்க் சும்மா போடுறேன். ம்
ஆ
டேப் டேப் கொடுத்தோன்னா கீழே வந்துடும். ஒன்று ஸ்டூடெண்ட்டோடைய நேம் எஸ்எஸ், சப்ஜெக்ட்டு தமிழ்.
ஆ
தமிழில் அவர் வந்து ஒரு எண்பத்தி அஞ்சு மார்க் எடுத்துருவார். ஓகேவா? ரெண்டு புரியுதா? அவர் என்னது வேற ஒருத்தர் டிடி. ஓகேவா? அவர் வந்து தமிழ், அவரும் தமிழ் மார்க்கு.
ஆ
ஓகேவா? இல்லை இங்கிலீஷு வேறு எதுனா சப்ஜெக்ட்டு இங்கிலீஷ், அவர் வந்து எண்பது மார்க்.
வேறு சப்ஜெக்ட்
அது மாதிரி டேபிளர் காலம் இப்படி க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம டேபிளர் காலம்
நம்மளே மேத்ஸ்.
இப்படி இப்போ நீங்கள் அடுத்தது டேப் கொடுத்தீங்கன்னா அடுத்த லைன் வந்துடும்.
அடுத்தது டோட்டல் போட்டுக்கலாம்ல,
ம் நான் சும்மா போட்டிருக்கேன், நீ போடு, நான் வேணான்னு சொல்லியா, நீ க்ரியேட் பண்ணு, நீ க்ரியேட் பண்ணிக்கோ.
நம்மளே கிரியேட் பண்ணலாம்.
ஓகேவா? இப்போ அடுத்தது டேப் கொடுத்தா அடுத்த காலம் அதுவே வந்துடும். நீ போடணுன்னு அவசியம் இல்லை. அடுத்த லைன் வருதுனாக்கா
நம்மளே ஓனாக ஒர்க் பண்ணலாம்லண்ணா?
அதுக்கு தானே சொல்லித்தரேன்
ஆஹா, நீங்கள் அதை பார்த்து ஒர்க் பண்ண சொன்னீங்களா, அதனால புக்கை பார்த்து டைப் பண்ணிடலாம்.
நான். புக்கு எதுக்கு நான் கொடுத்தேன்னா நீ ஏதோ கண்டென்ட் இல்லைன்றதுனால கொடுத்தேன் நான்.
சரி சரி. ஆனால் ஓனாக டைப் பண்ணலாம்ல, அதுதான் கேட்குறேன்.
டைப் பண்ணலாமே, என்ன இருக்குது? நீ ஓனாக க்ரியேட் பண்ணு, ஓனே டைப் பண்ணு, யார் வேணும் இல்லை. உனக்கு எக்ஸசைஸ் அது ஒர்க் பண்ணுறதுக்கு. இப்போ நான் மட்டும் நான் எப்படி பண்ணேன், பேராகிராஃப் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிட்டேன், டைப் பண்ணிக்கிட்டேன்.
ஓனாக தான்.
கிளாஸ் எடுக்கிறது எப்படி எடுக்கிறோம், டிஸ் இதுவாக கிராமரைஸாக கொடுத்துருக்கேன் இல்லை இல்லையா? நம்ம எடுக்கணும், நான் உனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அதை.
ஆ
அதுக்காக நான் இப்படி அடிச்சிருக்கேன். நீ என்ன பண்ண, ப்ராப்பராக நீ டைப்பிங் ப்ராக்டிஸ் வரணுன்றதுக்காக தான் உன்னை அதை பார்த்து டைப் பண்ண சொன்னது.
ஆ
புரியுதா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. டேப்பு கொடுத்தா அடுத்த லைன் வந்துடும்.
ஆ
ஓகேவா? இப்போது அது வந்த உடனே இந்த ஆமாம், இங்கே லாஸ்ட்டில் இப்போ வந்து நாலு கொடுத்துட்றேன், டே இப்படி கொடுத்துட்றேன்.
டேப் கொடுத்தா இன்னொரு வருமா? ஆ
இப்போ போயிட்டு மா மார்க் கொடுத்துட்டு டேப்னு கொடுத்தா அடுத்த லைன் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வந்துட்டே இருக்கும் கண்டினியூ.
வ வரும் கண்டினியூ.
அந்த ஸ்டாரு ஒன்னெல்லாம் வச்சுமே சைடில், அந்த கொஸ்டின் மார்க்கு ஒன் டூ த்ரீ அதுவே லைனாக வந்துனே இருந்துச்சு.
எது ஸ்டார் ஒன்று? அதே மாதிரி தான் காலமும். அதுவும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி.
காலமாக
அது ஸ்டார் ஒன்று இல்லை, அது புல்லட்ஸ் அதுக்கு பேர்.
ஆ புல்லட்ஸ் இப்படி வந்துச்சு.
ஸ்டார் ஒன்றுன்ற அதுதான் புல்லட்ஸ் அதுக்கு பேர். அதே மாதிரி இது காலம். என்ட்ரு அடிச்சுனாக்கா கீழே கீழே வந்துடும். அது என்ட்ரு அடிச்சுன்னா கீழே வரும். டேப் அடிச்சுன்னா என்ன வரும்? டேப் அடிச்சுன்னா பாக்ஸு, அடுத்த பாக்ஸ் வரும்.
பாக்ஸ்
என்ட்ரு அடிச்சுன்னா பாக்ஸ் ஒரு கிரியேட் பண்ணிகிட்டே போவோம் அதிகமாக. பாக்ஸ் அடிச்சுன்னா, டேப் அடிச்சுன்னா பா அந்த அடுத்த ரோ அண்டு காலம் கிரியேட் ஆகிடும்.
டேப் அடிச்சுனா பாக்ஸு அது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் வந்துனே இருக்கும்.
காப்பி பண்ணி பேசலாம் பண்ண முடியாது, டேப் தான் போடணும். ஓகேவா?
ஆ
இது புரிஞ்சுதா?
ஆ
இப்போது இந்த இதுக்கான தான் ஸ்டைல்ஸ்.
ஆ
லேஅவுட்னு போனீங்க, ஆக்சுவலாக வந்து டிசைனில் போனீங்கன்னா அதுக்கான ஸ்டைல், அந்த எது அந்த டேபிளுடைய ஸ்டைல்ஸ் இதெல்லாமே.
ஆ எந்த ஸ்டைல் வேணுமோ வந்துடும்.
ஓகேவா?
ஆ
இதெல்லாமே பார்க்கணும் நீங்கள். ஓகேவா? இதுதான் புரியுதா? இது இன்செர்ட்டில் இருக்கக்கூடிய டேபிள்.
ஆ புரியுது. ஆ
புரிஞ்சிச்சா? அடுத்தது வெளியே வச்சு என்ட்ரன்ஸ். அடுத்த பேஜ், அடுத்த பேஜுக்கு போயிடுச்சா? இது மாதிரி பிக்சரெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா பக்கத்தில் பிக்சர் அப்படின்னு இருப்பாங்க.
ஆ
இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிக்சரை கொண்டு வரணும். புரியுதா?
ஆ
இது பிக்சர். அந்த பிக்சருக்கு பார்டரு, அந்த ஸ்டைல்ஸு அதெல்லாம் வைக்கணும்னா வச்சுக்கோ. புரியுதா? எக்ஸட்ரா. இது போய் கிளிக் பண்ணினா நிறைய வரும். சர்க்கிளில் வேணும், அதே எடுத்துப்போம். புரியுதா?
ஆ
இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். உக்கா உக்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். புரியுதா?
வேறு என்னண்ணா இருக்கு? அவ்வளோதான்.
அது அதில் இருக்கக்கூடிய ஷேப், அது இன்சர்ட்டில் பிக்சர்.
ஆ ஆ
ஓகேவா? ஆன்லைன் பிக்சர்ஸ். ஆன்லைன்னா இன்டர்நெட்டில் கனெக்ஷனில் இருந்தாக்கா நீங்கள் அங்கேருந்து பிக்சரை எடுத்துக்கலாம். புரியுதா? இது வந்து லோக்கலில் இருக்கிறது, நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கிறது.
ஆ
மேக்ஸிமம் சேவ் பண்ணி வச்சுருக்கிறது எடுத்தாக்கா அடுத்த இதுக்கு காப்பி பண்ணிட்டு போக சொல்ல யூஸ் ஆகும். ஆன்லைன்லேருந்து எடுத்திங்கனாக்கா ஆன்லைன் ஒர்க்கிங்கில் இருக்க சொல்ல தான் வரும். அதுவும் டவுன்லோட் ஆகிடும் உங்களுக்கு, ஒன்றும் இதுவாகாது.
ஆ அப்போ அது யூஸ் ஆகும்.
புரியுதா? இது ஆன்லைனில் இருக்குது, யூஸ் பண்ணு.
அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம்ல.
ஆக்சுவலாக இதே தான், இங்கே பிக்சர் உள்ளேருந்து எடுக்கிறத நீங்கள் ஆன்லைன்லேருந்து கனெக்ஷன்லேருந்து எடுத்துக்க போகிறீங்க.
ஆன்லைன் ஆன்லைனில்
ஓகேவா? அது அடுத்தது ஷேப்பு. ஷேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன வரும்னா, நம்ம ஒரு
ஷேப் வேணும்.
ஒரு எழுத்து எழுத்து வந்து ஒரு ஷேப்புக்குள்ளே வேணும் அப்படின்னாக்கா ஷேப் இன்சர்ட்டில் ஷேப், இந்த ஷேப் உடையது.
எல்லாத்துக்குமே இன்சர்ட்டில் போய் கிளிக் பண்ணி தான் கீழே.
இன்சர்ட் மெனுவை இன்றைக்கி எடுக்கிறேன் நான் உங்களுக்கு.
ஆ
ஹோம் மெனு முடிஞ்சிச்சு, இன்சர்ட் மெனு எடுக்கிறேன்.
இன்சர்ட்.
அந்த இன்சர்ட் மெனுவில் இவ்வளவும் இருக்குது.
ஆ
புரியுதா நான் சொல்கிறது புரியுதா?
ஆ புரியுது.
இன்சர்ட் மெனுவில் இவ்வளவும் இருக்குது. ஷேப்பு ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து டெக்ஸ்ட்டு. இப்போ ஷேப் இப்படி போட்டேன், பாக்ஸுக்குள்ளே டெக்ஸ்ட் வேணும்.
ஆ
பாக்ஸுக்குள்ளே அடிச்சிருப்பாங்கள்ல, வெறும் பாக்ஸுக்குள்ளே.
ஆ
இப்போது மேலே போட்டது டேபிளர், இது இது பாக்ஸுக்குள்ளே பேராகிராஃபு.
ஆமாம். பாக்ஸ்.
ஓகேவா?
ஆ
புரிஞ்சுதா? இது இதை எங்கேனாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம்.
எங்கே வேணுமோ அங்கே.
எங்கேனாலும் அந்த ஷேப்புக்குள்ளே டைப் பண்ணுறது நீங்கள் எங்கேனாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ மூவ் பண்ணி.
புரியுதா?
ஆ
இப்போ எங்கேனாலும் மூவ் பண்ணி வைக்கலாம். இதுக்கு என்னது, இதுக்கு ஒரு சில ஸ்டைல்ஸ் தெரியுதா?
ஆ அதுதான் எல்லாத்துக்குமே ஸ்டைல்ஸ் இருக்கும்.
புரியுதா? எல்லாத்துக்கும் ஸ்டைல்ஸ் வரும். அது எங்கே வரும்னாக்கா ஃபார்மெட்டில் டிசைனிங், டிசைனு, வியூ அப்படின்றதுல வரும்.
ஆ
புரியுதா? இப்போ இது வந்து நம்ம பாக்ஸு அந்த ஷேப்புக்குள்ளே டைப் பண்ணுறதுக்காக பயன்படுத்துறது. எங்கேனாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம் அந்த ஷேப்புக்குள்ளே டைப் பண்ணுறது. அந்த ஷேப் வந்து என்னென்ன ஷேப் இருக்குது அப்படின்றது இங்கே வந்துடும் லிஸ்ட். ஓகேவா? இது என்னென்னா இன்செர்ட்டில் ஓப்பன் பண்ணினா இந்த ஃபார்மெட் மெனு ஓப்பன் ஆகும்.
ஆ
புரியுதா? இந்த ஃபார்மெட் மெனுவில் என்னென்னா கலரு, அதுக்கான போல்ட்னஸ் வேணும், டெக்ஸ்ட் டைப் பண்ணுறோம், அந்த மாதிரி ஒர்க்கு இதில் வந்து ப்ராக்டிஸ் வரும்.
ஆ
ஓகேவா? இதை ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும்.
ஆ ஆ புரியுது.
புரியுதா நான் சொல்கிறது? ம் இதுதான் இங்கே இருக்கிறது.
ஆ
அடுத்தது இன்செர்ட்டில் ஷேப்பில் இவ்வளவும் இருக்குது. இது இவ்வளவும் போட்டு பார்க்குறோம்.
ஆ
புரியுதா? புரியுதா இல்லையா? இப்போ நான் இந்த இந்த ஷேப் போடுறேன் அப்படின்னா இந்த ஷேப்
ஆ புரியுது. கலர் வேணாலும் கொடுக்கலாம்.
கலர் வேணும் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ
இங்கே போய் ஷேப்பு கலர் மாற்றிக்கலாம், கலருடைய சேஞ்சஸ்.
ஆ
ஓகேவா? இது வந்து ஷேப்புடையது.
இதில் ஒர்க் பண்ணி பார்க்குற வேண்டிய வேலை தான், டைப் பண்ணுறது போட்டு பார்க்குறது.
ஆமாம், டைப் பண்ணுறது இருக்காது, இதெல்லாம் போட்டு பார்க்குற வேலை தான் இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் எப்போன்னு உங்களுக்கு எங்கே தோணுதோ சேவ் பண்ணியே ஆகணும்.
இதில் சேவ் பண்ணுறதுக்குன்னா
அதே சேம் தான், சேவ் பண்ணுறது ஒன்று தான், ஃபைலில் போய் தான் சேவ் பண்ணணும்.
அதே தான் ஃபைலில் தான்.
புரியுதா? இதெல்லாம் இருக்குது இன்சர்ட்டில், இதெல்லாம் இருக்குது.
ஆ
இதெல்லாம் எதுக்காக பயன்படும்னா
இதுக்கு வேர்டு கிடையாது, இது இன்சர்ட்டுன்னு
வேர்டில் இன்சர்ட் மெனு.
வேர்ட்ல இன்சர்ட்டு. வேர்ட்லேயே இவ்வளோ போகுது, இன்னும் இன்னும் இருக்குது.
ஆமாம், இன்னும் இருக்குது வேர்டில்.
வேர்டு மட்டுமே ஒரு மாதம் போகும்.
ஆ.
புரியுதா? வேர்டு கிளாஸ் மட்டுமே ஒரு மாதம் போகும்.
ஒரு மாதம்.
எக்ஸல்லு இதில் இருக்கிற மெனோஸ்லாம் அதுலேயும் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் எக்ஸலில்.
ஆ.
அதில் இன்னும் கால்குலேஷன்லாம் இருக்குது, ஃபார்முலாலாம் இருக்குது. புரியுதா? அது அதுதான். இதுவே ரெண்டு மாதம் கோர்ஸ். இது நீ படிக்கிறது ரெண்டு மாதம் கோர்ஸ்.
ரெண்டு மாதம் தனியாக கற்றுக்குறாங்க, வேர்டு மட்டும் கற்றுத்தாங்க.
வேர்டில் வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட் மூணுமே ரெண்டு மாதம் கோர்ஸ்.
பவர். ஆ.
புரியுதா? இதில் இருக்குது. இன்செர்ட்டில் நான் நான் எடுக்கணுன்னா சட்டு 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 இதெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆ.
இப்போ நான் உனக்கு எது ஒன்று எடுத்திருக்கேன், ஷேப் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஆமாங்க.
ஓகேவா? இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணு.
ஆ.
ஏன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன்னாக்கா நீங்கள் புரிஞ்சு அதை ஒர்க் பண்ணணும். நம்ம கொடுக்குறது வந்து ஹவர் வந்து ஒன் ஹவர் தான் கொடுக்குறோம். அதில் கொஞ்ச நேரம் நான் கிளாஸ் எடுத்தேன்னா நீ கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் ஒர்க் பண்ணிட்டு தான் போகிற, ஒர்க் பண்ணாமல் போகல. நான் ஃபுல்லாக இருக்கேன்.
ஆஹா, ஒரு ஒரு டைமில் இதுவாகிடுது, டைம் ரெண்டு ஹவர் கூட ஆகுது.
ஆ இப்போ ஆயிடுது. என்ன புரியுது?
சொன்னேன் நான் வீட்டில்.
ஆ அது வந்து நீங்கள் நீ தான் புரிய சொல்லணும் அவங்களுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதா?
அம்மா ரெண்டு ஹவர் கூட ஆகும்.